Welcome to AJ land promoters. இன்றைக்கி ஒரு தென்னந்தோப்பை சேல் கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னா நாகர்கோவில் சடையால்புதூர். நம்ம இப்போ பார்க்குறது தான் சேல் கொண்டு வந்திருக்க தென்னந்தோப்பு. இந்த தென்னந்தோப்பு மொத்தம் 50 சென்ட். இந்த தென்னந்தோப்புக்கு 14 அடி பாத வசதி இருக்குது. இந்த தென்னந்தோப்பு நல்ல தண்ணி வசதி உள்ள இடத்துல தான் தென்னந்தோப்பு இருக்குது. இந்த தென்னந்தோப்புக்குள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது தமிழ்நாட்டில் இருக்க தென்னந்தோப்பு மாதிரி இருக்காது. ஏதோ ஒரு கேரளாவில் இருக்கிற தென்னந்தோப்பு மாதிரி நல்ல பச்சை பச்சேர்னு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த தென்னந்தோப்பு இன்றைக்கி ஒரு சென்ட்டுக்கு 2 லட்ச ரூபாய்க்கு சேல் கொண்டு வந்திருக்கோம். இந்த சடையால்புதூர் ஏரியாவில் ஒரு தென்னந்தோப்பு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.